Pandian Stores two சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க பாசமும் பிரிவும் கலந்து கட்டியிருந்துச்சு. பழனி மாமா சரவணன் மேல இருக்கிற அக்கறையில அண்ணன்க கண்ணுல மண்ணை தூவிட்டு திருடன் மாதிரி வேஷம் போட்டு ராத்திரி பாண்டியன் வீட்டுக்கு வர்ற சீன் செம காமெடி. பழனிய திருடன்னு நினைச்சு எல்லாரும் அடிக்க போக, அப்புறம் மாமான்னு தெரிஞ்சதும் நடக்கிற கலாட்டா இருக்கே, சோகத்துல இருந்த வீட்டுல கொஞ்சம் சிரிப்பை வரவழைச்சிருச்சு. ஆனா சுகன்யா பழனிய பத்தி போட்டு கொடுத்து பிரச்சனைய கிளப்புறது எரிச்சலா இருக்கு. சரவணன் சோகத்தை மறக்கடிக்க மாமா பாடுற பாட்டும் அண்ணன் தம்பிகள் பேசுற அந்த தருணமும் ரொம்ப அழகு. இந்த நேரத்துல மயில் ஃபோன் பண்ண சரவணன் அந்த நம்பரை பிளாக் பண்றான். மயில் எப்படியாவது பேசிடலாம்னு துடிக்கிறா. ஆனா சரவணன் முடிவுல உறுதியா இருக்கான். Kathir Raji Romance ட்ராக் இப்போ சூடு பிடிக்குது. ராத்திரி ராஜி சொன்னதை நினைச்சு கதிர் வெட்கப்பட்டு ஓடுறதும் மீனா அவங்கள கலாய்க்கிறதும் கியூட். இவங்க ரெண்டு பேரும் எப்போதான் லவ் பண்ணுவாங்களோன்னு மீனா ஆதங்கப்படுறது நம்ம மைண்ட் வாய்ஸ். மயில் பொருட்கள் எல்லாம் வண்டியில ஏத்துறப்போ கோமதி போடுற ஆவேசம் இருக்கே, இனிமே அவ ஏதாவது பண்ணா குடும்பத்தையே வெட்டிருவேன்னு சொல்றப்ப தாய்மைக்கு மேல ஒரு ஆத்திரம் தெரியுது. சரவணன் உறுதியா செருப்பு கூட இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புறாரு. ஒரு காலத்துல மருமகளா கொண்டாடின மயிலை இன்னைக்கு பொருட்கள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்புற நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. இதுக்கு காரணம் அவளோட பொய் மட்டும்தானா, இல்ல சூழ்நிலையா? மயில் பொருட்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் அங்க என்ன பூகம்பம் வெடிக்கும்? பாக்கியம் சும்மா இருப்பாரா? சரவணன் பிளாக் பண்ணதால மயில் என்ன முடிவு எடுப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.